கல்யாணமும் பண்ணி ஒரு ஆளாக்கி அழகு பார்த்த பெற்றவங்களை பிள்ளைங்க முதியோர் இல்லத்தில் வச்சு அழகு பார்க்குறாங்களே, அது அருவருப்பா இல்லை சார்? சின்ன வயசில் அப்பனும் ஆத்தாளும் போட்டி போட்டுக்கிட்டு பாசத்தை கொட்டி வளர்க்குறாங்க. அப்படி வளர்த்த பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க செய்கிற கடமை என்ன தெரியுமா? ஏதோ சாரை கேளுங்க. ஒவ்வொரு தாய்க்கும் வயத்தில் குழந்தை இருக்கும்போது வலியாத்தாண்டா இருக்கும். ஆனால் அந்த வலியை அவள் வலியாகவே சொன்னதில்லை. அந்த வலிக்கு அவள் வச்ச பேர் என்ன தெரியுமா? சுகம். சுகமாக இருக்குமா. பைத்தியம். பிள்ளைங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் காட்டாமல் வளர்க்குறோம். ஆனால் அந்த பிள்ளைங்க பெற்றவங்களை யூஸ் பண்ணுறவரை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பெற்றவங்க நிலைமை என்ன தெரியுமா? ரோட்லேயும் கோயில் வாசல்லையும் முதியோர் இல்லத்துலேயும் தான். நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டது மாதிரி நீங்கள் எங்களை பார்த்துக்கிற வேணாம். அட்லீஸ்ட் பாசமாக இருக்கிறது மாதிரி நடிங்கடா. நாங்கள் சாகும்போதாவது சந்தோஷமாக சாவோம். டேய், இதெல்லாம் எங்களுக்கு தான்டா. பிள்ளைங்க விஷயத்தில் நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. நீங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை ஒரு நாளாவது எனக்கு கிடைக்கணும்னு ஆசையாக இருக்குடா. டேய், யாருன்னே தெரியாத அவன் இல்லைன்னா செத்துருவேன்னு சொல்கிறியே உன் பாட்டி. அவளுக்காக நீ ஒருவேளை சாப்பிடாம இருந்திருந்தேன்னா உன் அப்பன் உன் பாட்டியை அனாதையாக விட்டுருக்க மாட்டான். ஆனால் நீ பாட்டியை மறந்துட்ட இல்லை?
சாரி அப்பத்தா, சாரி, மன்னிச்சிடுங்க.
என்ன மறந்துட்டல்ல?
இல்ல அப்பத்தா, நான் உங்களை மறக்கல. சாரி.
ஒரு நாளாவது நீ அவளை மாமியாரை பார்க்காம அம்மாவை பார்த்துருந்த, நீ அவள் உசுரை கேட்டிருந்தா கூட உனக்கு தர தயங்கி இருக்க மாட்டாம்மா. ஆனால் நீ அவளை அப்படி பார்க்கலையே. சார், பெற்றவங்க 10 பசங்களை பத்திரமா பார்த்துப்பாங்க. ஆனால் அந்த பசங்க பெரிய பிள்ளை வீட்டில் 5 நாள், சின்ன பிள்ளை வீட்டில் 5 நாள். நாங்கள் என்ன பிச்சைக்காரங்களா சார்? மனித ரூபத்தில் இருக்கிற மிருகங்க கூட நாங்கள் ஏன் சார் வாழணும்? குழந்தைங்க பிறந்ததுலேருந்து அவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து நொந்து போயிருக்கோம் சார்.